வணக்கம். போஞ்சிக்காயும் கறிமிளகாயும் அதோட இறால் கருவாடு சேர்த்து நல்ல சுவையான கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். பெரிய இறால் கருவாடு எடுத்துருக்கிறேன், நூற்றி ஐம்பது கிராம். இந்த இறால் கருவாட்டில் நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற விட்டுக்கொள்கிறேன். இருநூற்றி அறுபது கிராம் போஞ்சிக்காய் எடுத்திருக்கிறேன். போஞ்சிக்காயில் அந்த காம்பு பகுதியையும் அதில் நார் இருக்கும் அதையும் எடுத்துட்டு முழுசாக நன்றாக கழுவி எடுத்துக்கொள்கிறேன். நானூறு கிராம் கறிமிளகாய் எடுத்திருக்கிறேன். கறிமிளகாயும் முழுசாக கழுவி எடுத்துக்கொள்கிறேன். கழுவி வச்சிருக்கிற போஞ்சிக்காயை இவ்வாறு நாம் வெட்டி எடுத்துக்கொள்கிறோம். உங்களுக்கு விரும்பின வடிவத்தில் நீங்கள் வெட்டி எடுத்துக்கொள்ளலாம். கறிமிளகாயின் இந்த பகுதியை வெட்டி எடுத்துட்டு அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இந்த கறிமிளகாய் சேர்த்து நீங்கள் செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இறால் நன்றாக ஊறி வந்துட்டுது. இந்த இறாலில் குடல் இருக்கும். அப்போ அதனால் நான் குடல் இருந்தால் அதை எடுப்போம்னு பார்த்தேன் நான். ஆனால் அந்த இறால் கருவாட்டை குடலெல்லாம் எடுத்து நன்றாக தூய்மையாகவே காய விட்டுருக்கணும். அப்போ அதனால் குடல் எடுக்க தேவையில்லை. அதில் மூஞ்சி பகுதியை மட்டும் எடுத்துட்டு நன்றாக கழுவி எடுத்துக்கொள்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு சூடாக்கி கொள்கிறேன். எண்ணெய் சூடாக்கியதும் கால் தேக்கரண்டி கடுகு, அரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ரெண்டும் பொரிப்பட்டதும் ஒரு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் வெட்டி சேர்த்துருக்கிறோம். வெங்காயத்தை கொஞ்ச நேரம் வதங்க விட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் ஓரளவு வதங்கி வந்ததும் தேவையான அளவு கருவேப்பிள்ளை, ஐந்து உள்ளிய சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். ஐந்து பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சியையும் இடித்து சேர்த்துருக்கிறேன். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக கிளறி வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வரும் வரைக்கும் பொரிய விட வேணும். வெங்காயம் ஓரளவு பொன்னிறமாக வந்ததும் கழுவி வச்சிருக்கிற இறால் கருவாடு, ஒரு பெரிய தக்காளி நூறு கிராம் இருந்தது, அதையும் சேர்த்துட்டு நன்றாக கலந்து தக்காளி நன்றாக வதங்கும் வரைக்கும் ரெண்டு நிமிஷம் வதங்க விட்டு கொள்கிறேன். தக்காளி நன்றாக வதங்கி வந்ததும் வெட்டி வச்சிருக்கிற போஞ்சிக்காயை சேர்த்துக்கொள்கிறேன். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக கலந்து மூடி போட்டு மிதமான சூட்டில் ஐந்து நிமிடம் வதங்க விட்டு கொள்கிறேன். இடைக்கிட ஓப்பன் பண்ணி நன்றாக கிளறி விட்டு அவிய விட வேணும். இப்போ ரெண்டு நிமிஷமாக அவிய விட்டு நான் ஓப்பன் பண்ணி நன்றாக கிளறி விட்டு திரும்பவும் அவிய விட்டு கொள்கிறேன். பயிற்றங்காயும் இறால் கருவாடும் சேர்த்து கறி செய்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷமாக அவிய விட்டுனா நன்றாக அவிஞ்சு வந்துட்டு வெட்டி வச்சிருக்கிற கறிமிளகாயை சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு மேசைக்கரண்டி வெட்டுத்தூள் சேர்த்து நன்றாக கலந்து அடுப்பை குறைவாக விட்டு மூடி போட்டு ஐந்து நிமிடம் வதங்க விட்டு கொள்கிறேன். போஞ்சிக்காயோட கறிமிளகாயை சேர்த்து வதங்க விட்டோம்னு சொன்னால் கறிமிளகாய் நல்லா வதங்கி வந்துடும், டேஸ்ட்டாக இருக்காது. அதனால தான் நான் பிறகு சேர்த்துருக்கிறேன். கறிக்கு நான் வெட்டுத்தூள் பாவிச்சிருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா குழம்புத்தூள் சேர்த்தும் கறி செய்யலாம். இந்த கறி ரொட்டி, பான், புட்டு, சோறோட சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். இப்போ நல்ல சுவையான கறி தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.